நம்ம இந்த வீடியோவில் குற்றியலுகர புணர்ச்சியும் முற்றியலுகர புணர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குற்றியலுகரம்னா என்னன்னு பார்த்துருவோம். ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. குற்றியலுகரம் அப்படின்னா எப்படி பிரிப்போம்? குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். குறுமை அப்படின்னா குறுகிய, இயல் அப்படிங்கிறது ஓசை. குறிலுக்கு வந்து ஒரு மாத்திரை அளவில் எழுத்து வந்து ஒலிக்கும். நெடிலுக்கும் நெடிலுக்கு வந்து ரெண்டு மாத்திரை, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை. குற்றியலுகரம்னா அது ஒரு மாத்திரை அளவுல இருந்து அரை மாத்திரை அளவாக குறைஞ்சி ஒலிக்கிறத தான் குற்றியலுகரம்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தனிக்குறில் அல்லாது சொல்லுக்கு இறுதியில் வல்லின மெய்கள் ஏறிய உகரம். இப்போ மெய்யெழுத்துக்களை வந் மெய்யெழுத்துக்கள் வந்து பதினெட்டு இருக்குது. அதை வந்து வல்லின மெய்கள், இடையின மெய்கள், அடுத்து மெல்லின மெய்கள்னு மூணு இதாக பிரிப்போம்ல. வல்லினம்னா கசட தபர. வல்லின மெய்கள்ங்கும்போது இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இற்று. இடையினம் அப்படிங்கும்போது எரள வளல. இடையின மெய்கள்னா ஈ இரு இல்லு இவ்வு இல்லு இல்லு. மெல்லினங்கும்போது இங்கு இஞ்சு இன்னு இந்து இம்மு இன்னு. இப்போ பாருங்க, தனிக்குறில் அல்லாது சொல்லுக்கு இறுதியில் வல்லின மெய்கள் ஏறிய உகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவில் இருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிப்பது குற்றியல் உகரம். இப்போ உகரம் சேர்ந்ததுன்னா இக்கு கூட்டல் உ கூன்னு மாறும். இப்போ இச்சு கூட்டல் உ சு. இப்போ இட்டு கூட்டல் உ டு, இத்து கூட்டல் உ து, இப்பு கூட்டல் உ பு, இற்று கூட்டல் உ ரு. அதாவது குசுடு துபுரு. தனிக்குறில் இல்லாமல் கடைசி எழுத்து குசுடு துபுருன்னு கடைசி எழுத்து வந்து இந்த குசுடு துபுருல ஏதாவது ஒன்றா வந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம குற்றியலுகரம் சொல்கிறோம். ஏன்னா அது வந்து தன்னோட ஒரு மாத்திரை அளவுல இருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்குது. இப்போது இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. பேசிக்கெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்து பார்க்கும்போது ஈஸியாக புரியும். அடுத்து பாருங்கள், குற்றியலுகரம் வந்து ஆறு வகைப்படும். அதை எப்படி பார்ப்போம் அப்படின்னா, இப்போ நாக்குன்னு இருக்குது அப்படின்னா கடைசி எழுத்து வந்து கூல முடிஞ்சிருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்தை கனெக்ட் பண்ணி இந்த குற்றியலுகரத்தை வந்து ஆறாக வகைப்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது பாருங்கள், நாக்கு வகுப்பு. இங்கே கூல முடிஞ்சிருக்கு, இங்கே பூனால முடிஞ்சிருக்கு. அதாவது குசுடு துபுரு. இன்னொன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தனிக்குறில் அல்லாது. இந்த இதில் பாருங்க, தனிக்குறிலே தனிக்குறிலுக்கு அடுத்து குசுடு துபுரு வரக்கூடாது. அப்படி வந்தால் அது வந்து குற்றியலுகரம் கிடையாது. தனிக்குறில் அல்லாது சொல்லுக்கு இறுதியில் வல்லின மெய்கள் ஏறி வரும் உகரம் தான் குற்றியலுகரம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது இங்கே கூணால முடிஞ்சிருக்கு, முன்னாடி எழுத்து பாருங்க இக்கு. இக்குங்கிறது என்னது? வல்லினம். இங்கே இப்புல முடிஞ்சிருக்கு, இப்போ இப்புங்கிறதும் வல்லினம். அப்போ இதை வந்து நம்ம வன்தொடர் குற்றியலுகரம் சொல்கிறோம். வன்தொடர் குற்றியலுகரம். அடுத்து ரெண்டாவது பாருங்க, நெஞ்சு இரும்பு. கடைசியில் குசுடு துபுருன்னு முடிஞ்சிருக்கு. அதாவது இங்கே வந்து சூனால முடிஞ்சிருக்கு, இது வந்து பூ. அப்போ முன்னாடி உள்ள எழுத்தை பார்க்கணும். இங்கே வந்து இஞ்சு, இங்கே வந்து இம்மு. மெல்லினத்தில் இஞ்சு இம்மு வருது. அப்போ இதை வந்து மென்தொடர் குற்றியலுகரம் சொல்கிறோம். அடுத்து மூணாவது பாருங்க, மார்பு அமிழ்து. கடைசி எழுத்துக்கு முன்னாடி பார்க்கணும். இது இரு, இது வந்து ஏழு. இப்போ இது வந்து இடையினத்தில் வருதா? அப்போ இதை வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம் சொல்கிறோம். அடுத்து நாலாவது பாருங்க, முதுகு வரலாறு. குசுடு துப்புரு, இங்கே கு இங்கே ரூ வருதா? அப்போது இதுக்கு முன்னாடி உள்ளதை பார்க்கணும். தூங்குற எழுத்தை எப்படி பிரிப்போம்? இத்து கூட்டல் உ. இது லாவை எப்படி பிரிப்போம்? இல்லு கூட்டல் ஆ. அப்போது இந்த இடத்துல என்னது? இது வந்து உயிர் எழுத்தா? அப்போ இதை வந்து நம்ம உயிர் தொடர் குற்றியலுகரம் சொல்கிறோம். உயிர் தொடர் குற்றியலுகரம்.
அஞ்சாவது பாருங்க, எஃகு அஃது. து இங்கே கு. அப்போ முன்னாடி உள்ளதை பார்ப்போம். இது வந்து ஆயுத எழுத்து தானே, அப்போ இதை வந்து ஆயுத தொடர் குற்றியலுகரம் சொல்கிறோம். அடுத்து ஆறாவது வந்து காது பேசு. தனிக்குறில் அல்லாது இங்கே இது வந்து நெடில் கா பே அப்பங்கும்போது இது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். நீங்கள் இலக்கணம்லாம் பார்க்கும்போது நல்லா புரிஞ்சு பாருங்கள், அடுத்தடுத்து பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ குற்றியலுகரம்னா என்னன்னு பார்த்துட்டோம். அதில் ஆறு வகை பார்த்துருக்கோம். ஆறு வகை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா கடைசி எழுத்துக்கு முன்னாடி என்ன வருதுன்னு பார்த்து அதை பொறுத்து குற்றியலுகரத்தை வந்து ஆறு வகையாக பிரிக்கலாம். அடுத்து முற்றியலுகரம்னா என்னன்னு பார்ப்போம். முற்று கூட்டல் இயல் கூட்டல் உகரம், முற்றியல் உகரம். தனக்குரிய மாத்திரை அளவில் இருந்து குறையாத உகரம் வந்து முற்றியல் உகரம். இது எங்கெங்கே வருதுன்னு பார்ப்போம். தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரம் வந்து முற்றியல் உகரம். எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, பசு, அது, தபு, பெரு. ஏற்கனவே குற்றியலுகரம்னா என்னன்னு பார்த்துருப்போம்ல. தனிக்குறில் அல்லாது சொல்லுக்கு இறுதியில் வல்லின மெய்கள் ஏறிய உகரம். இங்கே பாருங்க, தனிக்குறில் பானா, ஆனா, தானா, பேனா, இது ஃபுல்லாக தனிக்குறில். தனிக்குறிலுக்கு அடுத்து குசுடு துபுரு இது வந்தது அப்படின்னா அது வந்து நமக்கு முற்றிய லுகரம். அப்புறம் கடைசியில் வந்து சு து பு ரு இது வந்து குசுடு துபுருல முடியுதுன்னு சொல்லி இதை குற்றியலுகரம் சொல்லக்கூடாது. ஏன்னா தனிக்குறில் கடுத்து வந்ததுன்னா அது வந்து முற்றியலுகரம். அடுத்து மெல்லின உகரத்தை கொண்டு முடியும் அனைத்தும் முற்றியலுகரம். மெல்லின உகரம்னா என்னன்னு தெரியும்ல நமக்கு, அதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. வல்லினம், இடையினம், மெல்லினம் என்ன என்னன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து இடையின உகரத்தை கொண்டு முடியும் அனைத்தும் முற்றியலுகரம். காணு, உருமு, உண்ணு. அடுத்து பாருங்க, எழு தள்ளு கதவு. இதில் பாருங்க நு மு நு, இது வந்து மெல்லின உகரத்தை கொண்டு முடியுது. அடுத்து பாருங்க எழு தள்ளு கதவு. இங்கே பாருங்க லு லு உ, இது வந்து இடையின உகரத்தை கொண்டு முடியுது. அப்போது ஃபஸ்ட்டு குற்றியலுகரம்னா என்ன, முற்றியலுகரம்னா என்னன்னு நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க குற்றியலுகர புணர்ச்சி. வட்டு கூட்டல் ஆடினான். இங்கே பாருங்க கடைசி டூல, அதாவது இது வந்து நிலைமொழியில் இறுதி எழுத்து என்னது டூல, அதாவது குற்றியலுகரம் என்னது குசுடு துபுரு. டூனா இட்டு கூட்டல் ஊன் வருதா? வருமொழியில் உயிரெழுத்தாக வந் வந்தது அப்படின்னா இப்போ வட்டு இந்த டூவை வந்து இட்டு கூட்டல் ஊன்னு பிரிக்கிறோம். வருமொழியில் முதல் எழுத்து வந்து உயிரெழுத்தாக வந்தது அப்படின்னா இந்த உகரம் வந்து கெடும், நிலைமொழியில் உள்ள உகரம் கெடும். அப்போ வட்டு இந்த டூவில் வந்து ஊ போய் இட்டு கூட்டல் ஆடினான். அதுக்கடுத்து நமக்கு இட்டு கூட்டல் ஆ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி டாவண்ணாவாக மாறும். இப்போ வட்டாடினான் வரும். அதாவது வட்டுக்கூட்டல் ஆடினான் கடைசியில் வந்து குற்றியலுகரமாக இருந்து வரும் மொழியில் உயிரெழுத்து வந்தது அப்படின்னா இந்த டூ வந்து நமக்கு எப்படி பிரிப்போம் தெரியும், இட்டு கூட்டல் ஊன்னு பிரிப்போம். அந்த உகரம் கெட்டு இட்டு ப்ளஸ் ஆ அது வந்து சேர்ந்து டாவா மாறும். இப்போ நமக்கு வட்டாடினான் கிடைக்கும். இதே விதி தான் முற்றியல் உகரத்துக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. உறவு கூட்டல் அழகு. கடைசியில் என்னது ஊழ முடிஞ்சிருக்கு, வருமொழியில் உயிரெழுத்து வருது. அப்போது இது நமக்கு உர ஊ வந்து இவ்வு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா? இதில் உகரம் கெட்டுரும் கூட்டல் அழகு. அடுத்து இவ்வு ப்ளஸ் ஆ வந்து வாவா மாறும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அப்போ நமக்கு உறவழகுன்னு கிடைக்கும்.
இது வந்து நைன்த்து புக்கில் இருக்குது. அடுத்து லெவன்த்தில் குற்றியலுகர புணர்ச்சியில் சில இது இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இது வந்து லெவன்த்து புக்கில் இருக்குது. லெவன்த்து புக்கில் உள்ளது பாருங்கள். இற்று இரு என்னும் இரு மெய்களோடு ஊர்ந்து வரும் நெடில் தொடர் உயிர் தொடர் குற்றியலுகரங்கள் வருமொழியோடு சேரும்போது ஒற்று இரட்டித்து புணரும். ஏற்கனவே பார்த்துருக்கோம். நெடில் தொடர் குற்றியலுகரம்னா என்ன, உயிர் தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னு பார்த்துருக்கோம். குசுடு துப்புருக்கு முன்னாடி இங்கே பாருங்கள் வி, இது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். உயிர் தொடர் குற்றியலுகரம்னா முரடு இருக்கா? இந்த ராவை எப்படி பிரிப்போம்? இரு கூட்டல் ஆ. அப்போ இது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம் சொல்கிறோம். பகடுவை இக்கு கூட்டல் ஆண் பிரிப்போமா? அப்போ இது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். இப்போது இதை பாருங்க, இட்டு இரு கடைசி வந்து டூ ரூவா முடியணும். என்னும் இரு மெய்களோடு இட்டு இற்று என்னும் இரு மெய்களோடு ஊர்ந்து வரும் நெடில் தொடர் உயிர் தொடர் குற்றியலுகரங்கள் வருமொழியோடு சேரும்போது ஒற்று இரட்டித்து புணரும். வருமொழியோடு சேரும்போது இப்போ வீடு க்ளோஸ் வீடு கூட்டல் தோட்டம்னு இருக்கு, ஒற்று இரட்டித்து புணரும். டூவை எப்படி பிரிப்போம்? இட்டு கூட்டல் உ. இது வந்து இந்த ஒற்று வந்து இரட்டிக்கும், அப்போ இன்னொரு இட்டு வரும். இப்போ வீட்டு கூட்டல் தோட்டம். அடுத்து பாருங்க, நம்ம ஏற்கனவே வல்லினம் மிகும் மிகா இடங்கள் பார்த்துருப்போம். க ச த ப இந்த வருமொழியில் இதில் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும். இங்கே வந்து தோ இருக்கா, அப்போ இத்து வரும். இப்போ வீட்டு தோட்டம். நெடிலோடு உயிர்த்தொடர் குற்றுகரங்களுள் டேர ஒற்று இரட்டும் வேற்றுமை மிகவே. இதை பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, காடு கூட்டல் மரம், நெடில் தொடர் குற்றியலுகரம். இங்கே டூவில் முடிஞ்சிருக்கு, அப்போது இட்டு வந்து வரும் எக்ஸ்ட்ரா, ஏன்னா ஒற்று இரட்டித்து புணரும். இப்போ டூவை பிரித்தா இட்டு கூட்டல் ஊதானே, இந்த ஒற்று வந்து ரெட்டிக்கும். இப்போ காட்டு மரம். இங்கே வந்து காசா தாப்பாவா இருந்தால் நமக்கு வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, முரடு கூட்டல் காளை. இப்போ இந்த இடத்துல முரட்டு காளை, ஏன்னா வல்லினம் மிகும். அடுத்து பகடு கூட்டல் வாழ்க்கை, பகட்டு வாழ்க்கை.
சோறு கூட்டல் பானை, சோற்று பானை. ஏன்னா இங்கே பாவன்னா இருக்குது, காசா தாப்பா வந்தால் வல்லினம் மிகும். அடுத்து ஆறு கூட்டல் நீர், ஆற்று நீர். வயிறு கூட்டல் பசி, வயிற்று பசி. ஏன்னா காசா தாப்பா வந்ததுன்னா வல்லினம் மிகும். அடுத்து கயிறு கூட்டல் வண்டி, கயிற்று வண்டி. நீங்கள் இலக்கணம் பார்த்தீங்கனாலுமே கான்செப்ட் புரிஞ்சு பாருங்கள், அப்போ தான் அடுத்தடுத்து பார்க்கும்போது ஈஸியாக புரியும். முடிஞ்ச அளவுக்கு டைம் எடுத்து ஸ்டார்டிங்லேயே டைம் எடுத்து பார்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து போக போக உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.